மக்கள் அலையால் திணறிய மெரினா, இந்திய அணியின் வெற்றியை கொண்டாடிய சென்னை ரசிகர்கள். சாம்பியன்ஷிப் டிராபியில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றதை சென்னை மெரினா பெசன்ட் நகர் கடற்கரையில் திரண்டிருந்த மக்கள் கோலாகலமாக கொண்டாடினார்கள். icc championship trophy இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்து அணியை 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி 251 ரன்கள் எடுத்தது. பின்பு விளையாடிய இந்திய அணி 49 ஓவரில் 254 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. பவுண்டரியும் சிக்சர்களுமாக 76 ரன்கள் விளாசிய ரோஹித் சர்மாவும் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். மேலும் இந்த வெற்றியின் மூலம் 2000 ஆண்டில் சாம்பியன் டிராபி இறுதிப் போட்டியில் நியூசிலாந்துக்கு எதிராக அடைந்த தோல்விக்கு இந்திய பழி தீர்த்து கொண்டது என்றும், மேலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அடைந்த தோல்விக்கு பதில் சொல்லும் விதமாகவும் இந்த வெற்றி அமைந்துள்ளது. கோப்பையை கையில் ஏந்திய இந்திய அணிக்கு பிரதமர் மோடி, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள், விளையாட்டு, சினிமா பிரபலங்கள் வாழ்த்து மழையை பொழிந்து வருகின்றனர். மேலும் இந்திய அணியினுடைய வெற்றியை நாடு முழுவதும் ரசிகர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் வெற்றியை கொண்டாடினார்கள். சென்னையில் மெரினா கடற்கரை மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரை ஆகிய இடங்களில் இந்தியா நியூசிலாந்து இறுதிப் போட்டியை நேரலைகளுக்கான தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு அமையம் ஏற்பாடும் செய்திருந்தது. இந்த இரண்டு இடங்களிலும் பெரிய திரை அமைக்கப்பட்டு அதன் மூலம் ரசிகர்கள் இறுதிப் போட்டியை கண்டு ரசித்தனர். குறிப்பாக சென்னை மெரினா கடற்கரையில் LED திரைகள் அமைக்கப்பட்டு இறுதிப் போட்டியை பல்லாயிரம் கணக்கான ரசிகர்கள் கண்டுகளித்துள்ளனர். தொடர்ந்து இந்திய அணி வெற்றி பெற்றவுடன் அங்கு திரண்டிருந்த ரசிகர்கள் ஆரவாரமிட்டு தங்கள் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினார்கள். இந்த போட்டிக்கு பிறகு கொண்டாட்டத்தில் திளைத்த ரசிகர்கள் கூறுகையில், நமது அணி மீண்டும் ஒரு சாம்பியன் பட்டத்தை கையில் ஏந்தியது மகிழ்ச்சி அளிக்கிறது. rohitsharma முக்கியமான ஆட்டத்தில் தனது திறமையை நிரூபித்துள்ளார். KL ராகுல் இந்த தொடர் முழுவதும் மேட்ச் வின்னராக போட்டிகளை நிறைவு செய்துள்ளார். வருண் சக்கரவர்த்தி தனது பவுலிங் மூலம் எதிரிகளை முடக்கி போட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. வாழ்க்கையில ஜெயிச்ச மாதிரி இருக்குது இப்போதான் எனக்கு. லைஃப்ல இதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, இதுதான் முக்கியமே. நான் அதான் சொல்றேன், லைஃபே ஜெயிச்ச மாதிரி சொல்றேன். இதுக்கப்புறம் என்ன இருக்கு? லைஃபே ஜெயிச்சோம் ப்ரோ. India India India.
நான் ரொம்ப சந்தோஷமா பாக்குறோம். ஏன் சொல்றேன்னா, rohitsharma வந்து ஃபைனல் வந்து தோத்துறாரு, ஃபைனல் வந்து தோத்துறேன்னு சொன்னாங்க. ஆனா லாஸ்ட் T20க்கு அப்புறம் இந்த சாம்பியன்ஸ் டிராபி எடுத்து கொடுத்திருக்காரு rohitsharma. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா 4 சர்வதேச இதுலயும் ஃபைனல் வந்த ஒரே ஆளு கேப்டன் rohitsharma தான். இப்ப அந்த சாம்பியன்ஸ் டிராபியை வின் பண்ணி காமிச்சிருக்காரு. இந்தியா
rohitsharma தான், இனி rohitsharma தான் number 1 captain. rohitsharma, Kohli, Viratkholi.